Thiruvallur மாவட்டம் கடம்பத்தூர் வட்டாரத்தில் பாம்பரம்பாக்கம், கோவிலம்பூண்டி ஊராட்சிகளில் திரூர் வேளாண்மை அறிவியல் நிலையம் சார்பில் வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்க முகாம் 6/6/2025 அன்று நடைபெற்றது. விஞ்ஞானிகள் 3 குழுக்களாக சென்று பாப்பரம்பாக்கம், கோவிலம் பூண்டி, பேரம்பாக்கம் ஆகிய கிராமங்களில் வேளாண்மை மற்றும் தோட்டக்கலை, கால்நடை, மீன்வளம் தொடர்பான தொழில்நுட்பங்கள் கூறப்பட்டது. இக்கூட்டங்களில் பருவத்திற்கேற்ற உயர் விளைச்சல் நெல் ரகங்கள், தோட்டக்கலை பயிர்கள், உர மேலாண்மை, புதிய தொழில்நுட்பங்கள், பயிர் பூஸ்டர்கள், பூச்சி நோய் மேலாண்மை, ஒருங்கிணைந்த பண்ணையம் மற்றும் மண்வளம் குறித்த விவரங்களை வேளாண்மை அறிவியல் நிலையம் மற்றும் மத்திய உவர்நீர் உயிரிகள் மைய விஞ்ஞானிகள், வேளாண்மை மற்றும் இதர துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டு விளக்கம் அளித்தனர். மேலும் மாநில அரசு மற்றும் மத்திய அரசு திட்டங்களான பிரதம மந்திரி கிசான் நிதி, பிரதம மந்திரி பசல் பீமா யோஜனா, மண்வள அட்டை, வேளாண் கட்டமைப்பு நிதி போன்றவை குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இதில் திரூர் வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் இருந்து முனைவர் மற்றும் மூத்த பேராசிரியர் ரா. அகிலா, முனைவர் அ. புனிதா, ICAR CIBAவின் மூத்த விஞ்ஞானியான முனைவர் எம். பூர்ணிமா மற்றும் வே. இளையராஜா, ஆத்மா அலுவலர் கடம்பத்தூர் வட்டாரம் பங்கேற்று விவசாயிகளுக்கு மத்திய மாநில அரசின் பல்வேறு சாகுபடி தொழில்நுட்பங்களை எடுத்துரைத்தனர்.
பண்ணிட்டு இருக்கீங்க? எந்த ஊர்?
நான் சென்னையிலேருந்து வந்து இங்கே சின்னதாக ஒரு ஃபார்ம் பண்ணி விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறேன்.